இப்ப நம்ம இப்படி போயிட்டு இருக்கிறோம் ரோட்ல, இந்த வீடு பாக்குறோம், இந்த வீடு என்ன சொல்றோம்? அழகா இருக்குன்னு சொல்றோமா? ரொம்ப அழகா இருக்கு, டிசைன் எலிவேஷன்லாம் நல்லா இருக்கு அப்படின்னு சொல்லி சொல்றோம். அப்ப அந்த வீட்டுக்கு மூலமா இருக்கிறது என்னலாங்க? செங்கல். வீடு எப்படி வந்துச்சுங்க? செங்கல், சிமெண்ட், மணல், ஜல்லி எல்லாம் இருந்தாதான் வீடு வர முடியும். செங்கல் செங்கல் இல்லாம வீடு கட்ட முடியுமா? வெறும் மணல் ஜல்லி வச்சு கட்ட முடியுமா? இப்ப கான்கிரீட்ல கட்டுறாங்க, அது வேற விஷயம், கான்கிரீட்லயே கொண்டு வராங்க. அப்ப அந்த காலத்துல எப்படி கட்டினாங்கன்னா செங்கல்ல கட்டினாங்க. அப்ப அந்த வீட்டுக்கு உருவத்தை கொடுப்பது எது? செங்கல். அத மாதிரி இந்த உடலுக்கு ஒரு அமைப்பை கொடுப்பது எதுங்க? செல்கள் தான். நம்ம உடம்புல எவ்வளவு செல்கள் இருக்கு? நேத்து நம்ம பார்த்தோம், நேத்தே நம்ம சொன்னோம் ஆறாயிரம் கோடி செல்கள் இருக்கு. அதுல நாலாயிரத்தி ஐநூறு கோடி செல்கள் உடல் செல்கள், ஆயிரத்தி ஐநூறு கோடி செல்கள் மூளை செல்கள்னு நம்ம பார்த்தோம். இந்த ஆறாயிரம் கோடி செல்கள் தினம் உதிரும், திரும்ப என்ன பண்ணுங்க, புதுசா உற்பத்தி ஆகும், ரீஜெனரேட் பண்ணிட்டே இருக்கும். இப்ப இந்த செல்கள் எப்படி உற்பத்தி ஆகுது? உண்ணும் உணவே உடலாக மாறுது அப்படின்னு சொல்லி சொல்றோம். இப்ப செல்கள் பாத்தீங்கன்னா பல வடிவங்கள்ல இருக்கு. கோள வடிவ செல்கள், நீள் வடிவ செல்கள், அருங்கோண வடிவ செல்கள், முக்கோண வடிவ செல்கள்ன்ட்டு நரம்பு செல்கள் அப்படின்னு பல வடிவத்துல அந்த செல்கள் அமைஞ்சிருக்கு. ஆனா அந்த செல்கள் இந்த உடம்ப கட்டுமானம் பண்ணுது. ஆனா அந்த செல்கள் எப்படி இருக்கு? ஒன்னோட ஒண்ணு விலகிதான் இருக்கு, இணையாம இருக்குது. இப்ப நம்ம உடம்பு எப்படி தெரியுமா இருக்குது? நம்ம உடம்ப எடுத்துட்டு போய் நம்ம என்ன பண்றோம்? ரொம்ப ட்ரெஸ் எல்லாம் பண்ணிக்கிறோம், கண்டுபிடி அரை மணி நேரம் அதுக்கு டைம் செலவு பண்றோம். ஆனா இந்த சூக்கும உடல்னு சொல்லக்கூடிய உடலை நீங்க போய் பார்த்தீங்கன்னா நம்ம உடம்பு பார்க்க நமக்கே அருவருப்பா இருக்கும், பிடிக்காது. ஏன்னா ஒரு செல்கள் பாத்தீங்கன்னா செல்லுன்னு எடுத்துக்கோன்னா வடம் வடதுருவம் தென் துருவமா பிரிந்துதான் இருக்குதுன்னு சொல்றாங்க. இணைவது இல்ல, செல்கள் ஒன்னோட ஒண்ணு தள்ளி இருக்குது. அந்த ரெண்டு செல்களையும் ஒரு ஒரு விஷயம் பிடித்து வைத்திருக்குது அப்படின்றாங்க. நம்ம உடம்பு எப்படி இருக்குன்னு ஒரு எடுத்துக்காட்டு சொல்றாங்கன்னா, நம்ம மாவு ஜல்லடை இருக்கா நம்ம வீட்டுல, ஜல்லடையோ இல்ல ஒரு நெட்லான் வலை இருக்குன்னு வச்சுக்கோங்க. கிட்ட வச்சு பாத்தீங்கன்னா என்ன தெரியும்? அதுல இருக்க துளைகள் தெரியும் இல்லையா நமக்கு? அதே ஒரு ஒரு பத்தடி தள்ளி எடுத்துட்டு போய் காமிக்கும் போது ஒரே மாதிரி தெரியுது இல்லைங்களா? அதே மாதிரிதான் நம்ம உடம்பு எப்படி இருக்குன்னா ஜல்லடை மாதிரி இருக்கு. அதான் சாமிஜி சொல்றாங்க, இரையாற்றல் என்ன பண்ணுதா நம்ம உடம்புல ஊடுருவி ஊடுருவி செல்லுதுன்றாங்க. பெனட்ரேட்டிவா இருக்கு, உள்ள இப்படி வந்து பின்னாடி போயிட்டு இருக்குது. ஒவ்வொரு நிமிஷமும் காந்த சக்தி உள்ள ஊடுருவி வந்துட்டு நம்ம உடம்பே ஜல்லடை மாதிரிதான் இருக்கு. பாக்கிறதுக்கு ஸ்கின் தொடர்ச்சியா தெரியுது, ஆனா ஸ்கின் எப்படி இருக்குதுங்க? கண்டினியூட்டியா இல்ல, தள்ளி தள்ளி செல்களால கோர்வையாக இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அப்போ ஒரு ஒரு செல்லுன்னு எடுத்துக்கிட்டோம்னா அந்த செல்களுக்குள்ள என்ன இருக்குங்க? உயிர் துகள்கள் இருக்கு, நிறைய உயிர் துகள்கள் இருக்கு. ஒரு செல்லுன்னு பார்த்தோம்னா அதுல நிறைய உயிர் துகள்கள் இருக்கு. அந்த பல கோடி உயிர் துகள்கள் சேர்ந்தது ஒரு செல்.
ஒரு உயிர் துகள்களை எடுத்து பாத்தீங்கன்னா அந்த ஒரு உயிர் துகள்களுக்குள்ள என்ன இருக்குன்னு சொல்றாங்கன்னா பல கோடி இறை துகள்கள் இருக்கு, பல இறை துகள்கள் இருக்கு. இது கொஞ்சம் சயின்ஸ் மாதிரி இருக்கு பாக்குது. பல இறை துகள்கள் கொத்து ஒரு உயிர் துகள், ஒரு உயிர் துகள்களை கொத்தாது இயங்கி செயல்படும் போது ஒரு செல்லு, பல செல்கள் ஒன்று கூடும் போது ஒரு திசு, திசுன்னு சொல்லக்கூடியது. பல திசுக்கள் ஒன்றிணைந்துதான் என்னதுங்க ஒரு உறுப்பு, பல உறுப்புகள் ஒன்று சேர்ந்தது ஒரு மண்டலம். இப்ப காற்று மண்டலம்னா நுரையீரல், நுரையீரல் இருந்தது, ஃபுட் பைப் எல்லாம் நம்ம இந்த சுவாச குழாயெல்லாம் சேர்ந்தது. அப்போ ஒரு உறுப்பு பல மண்டலங்கள் சேர்ந்துதான் என்னவா இருக்குதுங்க, இந்த பரு உடலா மாறி இருக்குது. அப்ப பரு உடல் என்பது பாத்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் இறை துகள், இறை துகள்ல இருந்து உயிர் துகள், உயிர் துகள்கள் கொத்து இயக்கம் செல்கள், செல்களோட கொத்து இயக்கம் திசுக்கள், திசுக்கள் ஒன்று சேர்ந்தது ஒரு உறுப்பு, பல உறுப்புகள் சேர்ந்தது மண்டலம், மண்டலங்கள் சேர்ந்தது காற்று மண்டலம், ஜீரண மண்டலம், சுவாச மண்டலம், இது உணவு மண்டலம் எல்லாம் சேர்ந்ததுதான் என்ன, ரத்த ஓட்ட மண்டலம் எல்லாம் சேர்ந்ததுதான் ஒரு மனிதனாக இன்னைக்கு என்ன பண்றோம், முன்னாடி உட்கார்ந்து கேட்டுட்டு இருக்கிறீங்க, முன்னாடி உட்கார்ந்து நின்னுட்டு பேசிட்டு இருக்கிறோம். பிசிக்கல் பாடின்றாங்க. இப்ப பருவுடல் என்பது இத்தனை விஷயங்கள் சேர்ந்தது. அந்த பருவுடல் எப்படி உற்பத்தி ஆகுதுன்னா அந்த அம்மா அப்பாவோட கரு இணையும் போது பஞ்சபூதங்கள் சரி விகிதாச்சாரத்துல இருக்கணும்னு சொல்றாங்க. சரியான விகிதாச்சாரத்துல சாமிஜி சொல்லியிருப்பாங்க, சரியான விகிதாச்சாரத்துல இருந்தா என்ன பண்ண முடியும், அங்க ஒரு உயிர் உருவாகும். ஒண்ணுல ஒரு பர்சன்ட் பாயிண்ட் பர்சன்ட் ஏற்றத்தாழ்வுதான் கூட என்ன பண்ணாதுங்க, அங்க உயிர் உருவாகவே உருவாகாது. அப்ப பஞ்சபூதங்கள் சரி விகிதாசாரத்துல வரும்போது இணைந்து அந்த உயிர் உருவாகுது. அப்படியேதான் சாமிஜி பனித்துளி போல் அளவான நாதவிந்தின் பரிணாமம் பல அவயங்களாகி தனித்தியங்கும்னு சொன்னாங்க. ஒவ்வொருத்தரும் தனித்தனி கேரக்டர்ஸ், ஒவ்வொருத்தருக்கும் தனித்தனியான அமைப்புகள் இருக்குது. அந்த பஞ்சபூதங்கள் ஒன்று சேர்ந்து உயிர் உருவாகுது. உயிர் உருவாகும் போது என்ன ஆகுது, நம்ம அம்மா அப்பா கிட்ட இருக்கிற எல்லாமே டிரான்ஸ்பர் ஆயிடுது. பதிவுகளை நம்ம பார்த்தோம். அதனால டாக்டர் கிட்ட போனோம்னு என்ன சொல்றாங்க, இந்த ப்ராப்ளம் இருக்கே உங்களுக்கு, உங்க பரம்பரையில யாருக்காவது இருக்குதா? நமக்கு தெரிஞ்சு ரெண்டு தலைமுறை இல்லைன்னா கூட மூணாவது தலைமுறையில இருந்தா என்ன பண்ணுங்க, கண்டிப்பா முன்னாடி இல்லாம நமக்கு எதுவும் வராது. அப்ப அந்த பருவுடல் என்பது செல்களுடைய அமைப்பாக இருக்கிறது. அந்த செல்கள் தான் இந்த உடம்ப கட்டுமானம் பண்ணுது. அதற்கெல்லாம் நம்ம என்ன செய்யணும், நல்ல ஆரோக்கியமான நம்ம உணவை எடுக்கணும். ஏன்னா உணவே தான் நம்மள யாரு சோற்றால் எடுத்த பிண்டம்னு சொல்லுவாங்க பழமொழியை. உணவே தான் உடலாக மாறி இருக்கிறது. அந்த செல்கள் ஆரோக்கியமா இருக்கணும்னா நம்ம என்ன பண்ணணும், நல்ல ஆரோக்கியமான உணவை நம்ம எடுக்கணும். இந்த செல்களை வளமாக வைத்துக் கொள்ளணும். உதிர்ந்த செல்களை திரும்ப உற்பத்தி பண்ணக்கூடிய அளவுக்கு, நேற்று பார்த்த மாதிரி கோவப்பட்டு இருக்கிற செல்களை என்ன பண்ணக்கூடாது, அழித்து கொள்ளக்கூடாது. நம்ம சொன்ன பெரிய கொலைக்காரங்களே நம்ம தான் அப்படின்ட்டு. அதனால கோவப்படுறவங்களுக்கு என்ன ஆகுது, சீக்கிரம் முகத்துல சுருக்கம், சாமிஜி இருந்தா சினம் தவிர்த்தல் கொடுத்த முகத்துல சுருக்கம் வருது, சீக்கிரம் முதுமை வருது. ஏன்னா அங்க செல்கள் என்ன போச்சு, கோவப்பட்டு நம்ம பொசுக்கி பொசுக்கி வெளியில தள்ளிடுறோம். அப்ப எங்க இருந்து போதுமான செல்கள் இருக்காது. அப்ப அதனால முகத்துல நமக்கு சுருக்கங்கள்லாம் வருது அப்படின்னு சொல்லி சொல்றோம். இப்ப இந்த பருவுடலை பற்றிய கொஞ்சம் டெப்தா நம்ம பார்க்க இருக்கிறோம். சரிங்களா? இப்ப இது அவுட்லைன் கொடுத்துருக்கோம், பருவுடல்னா என்னன்னு. இதுல சயின்டிபிக்கான சில விஷயங்களை இப்ப நம்ம பார்க்கலாம். வாழ்க.
ரைட், ஓகே, வாழ்க வளமுடன். இப்போ பருவுடல்னா என்ன அப்படிங்கிறத இப்ப நம்ம பார்த்தோம். ஒரு அவுட்லைன் நம்ம இப்ப வந்து ஒண்ணு பார்த்தோம். இப்போ இந்த அவுட்லைன்ல என்ன சொன்னோம்? நம்ம பருவுடல் என்பது செல்களால் ஆனது அப்படின்னு சொன்னோம். அந்த செல்கள் வந்து ஒன்று சேரும் பொழுது திசுக்களாக மாறி, திசுக்கள் ஒன்று சேர்ந்து என்ன ஆகுது? தசைகளாக மாறி, தசைகள் ஒன்று சேர்ந்து உறுப்புகளாக மாறி, உறுப்புகள் ஒன்று சேர்ந்து மண்டலங்களாக மாறி, மண்டலங்கள் ஒன்று சேர்ந்து ஒரு பருவுடலாக இங்கு அமர்ந்திருக்கிறது, பிசிக்கல் பாடி. அப்ப அடிப்படை செல்லுன்னு பார்த்தோம். செல்லுக்கு முன்னாடி என்ன வரணும் நம்ம? செல்லுக்கு முன்னாடி இறைத்துகளா? அது எப்படி? சரி, முதல்ல யாரு? முதல் முதல்ல யாரு இந்த உலகத்துக்கு? இறைவன், இறை நிலை, இறைவன். இப்படிதானே சொல்லணும். பக்தி மார்க்கத்துல இறைவன் சொல்லுவாங்க, ஞான மார்க்கத்துல இறை நிலை, நிலை அவ்வளவுதான், ஃபார்ம்லெஸ். அது ஒரு நிலையில் இருக்கு, அவ்வளவுதான், ஃபார்ம்லெஸ். அப்போ அந்த இடத்துல என்ன இருக்கிறது அப்படின்னு கேட்டீங்கன்னா, அந்த இடத்துல ஒரு பிரஷர் கிரியேட் ஆகுது. அந்த இடத்துல அப்சல்யூட் ஸ்பேஸ்ல இன்னைக்கு சயின்ஸ் மதத்தான் சொல்லுது. அந்த இடத்துல பிரஷர் கிரியேட் ஆகும் பொழுது அந்த பிரஷர்லயும் என்ன பண்ணுது? தன்னைத்தானே வந்து இறுக்கிக் கொள்கிறது, தன்னைத்தானே விடுத்துக் கொள்கிறது. அப்போ சுருங்கி விரிகிறது. அப்படி பண்ணும் பொழுது அந்த பிரஷர்ல இருந்து அது என்ன ஆகுதுன்னா பஸ்ட் ஆகுது. அதுல இருந்து அது பஸ்ட் ஆகும்போது அதுல இருந்து வெளியில வருது என்னது? காட் பார்ட்டிகல்ஸ். அதைத்தான் இறை துகள் அப்படின்னு சொல்றோம். அந்த ஒவ்வொரு காட் பார்ட்டிகல்ஸ்குள்ளேயும் என்ன இருக்குன்னு கேட்டீங்கன்னா வந்து பியூரிஃபைடு மேக்னெட் இருக்கு, தூய்மையான காந்தம் இருக்கிறது அதுக்குள்ள. அதுதான் தூய காந்தம் அப்படின்னு சொல்றோம். இறைவன் இறை துகள்களாக மாறுகிறார். இந்த துகள்கள் காந்தம் என்ன பண்ணும்? ஒரு காந்தம் இன்னொரு காந்தத்தோட என்ன பண்ணும்? அப்படியே கூட்டு வைக்கும். அந்த காந்தங்கள் ஒன்று சேர்ந்து கூடும் பொழுது அதிலிருந்து உருவாகிறது எதுன்னு கேட்டீங்கன்னா அதுதான் வந்து ஆகாஷ் என்று சொல்லப்படுகின்ற விண். இப்ப எங்க வந்திருக்காரு? இறைவன், இறை துகள், என்ன வந்திருக்காரு இப்போ? விண். இந்த விண் என்பது the number of Akash, அது பேஸ்ட் ஆன் the calculation. ஒன்றுக்கும் மேற்பட்ட விண்கள் ஒன்று சேரும் பொழுது அதுதான் என்னவா மாறுது? எலிமெண்ட்ஸாக மாறுகிறது, மூலகங்களாக மாறுகிறது. அப்ப அந்த மூலகம் சொல்லும் பொழுது இப்ப இங்கதான் விஞ்ஞானமும் மெய்ஞானமும் பிரியும். இப்ப எங்க வந்திருக்கணுமோ? இறைவன், இறைத்துகள், விண், மூலகங்கள். இந்த மூலகம் வந்த உடனே மெய்ஞானம் என்ன சொல்கிறதுன்னு கேட்டீங்கன்னா நேரா வந்து பஞ்சபூதங்கள். அதுக்கப்புறம் மூலகத்திலிருந்து நிலம், நீர், நெருப்பு, காற்று, ஆகாயம். இந்த ஆகாயத்தினுடைய மொத்த நாலு கூட்டுதான் இந்த நிலம், நீர், நெருப்பு, காற்று. அதுதான் வந்து நம்ம உடலில நிலமாக உடலும், நீராக ரத்தமும், நெருப்பாக வெப்பமும், காற்றாக சுவாசமும், விண் என்று அந்த விண்ணு தான் வந்து உயிராகவும் நம்ம உடம்புக்குள்ள இருக்கிறது. இது வந்து யோகம் சொல்கிறது. நம்ம விஞ்ஞானத்தையும் பார்க்கணும். இப்ப விஞ்ஞானம் பிரியும் அந்த இடத்துல. அந்த ஒவ்வொரு மூலகத்துக்கு உள்ளேயும், இந்த பிரபஞ்சத்துல ஒவ்வொரு மூலகத்துக்குள்ளேயும் there are four types of acids, அமிலங்கள் அதுக்குள்ள இருக்கிறது. அந்த மூலகத்துல அடினைன், தைமின், சைடோசின், குவானின் என்று சொல்லப்படுகின்ற நான்கு வகையான மூலகங்கள் அந்த அந்த அமிலங்கள் அந்த மூலகத்துக்குள்ள இருக்கு. இந்த நான்கு வகையான அமிலங்களினுடைய சேர்ந்த கூட்டு கலவைக்கு பேரு தான் என்னது? டிஎன்ஏ, மரபணு. அதுதான் மரபணு. இப்ப நம்ம எங்க இருக்கோம் இப்போ? இறைவன், இறைத்துகள், விண், மூலகங்கள், என்னவா இருக்கும்? மரபணு வந்துட்டோம். இப்போ மரபணு தான் ஜீன்னு சொல்றோம் நம்ம இப்போ. அப்போ அந்த ஜீன் என்ன ஆகும்னு கேட்டீங்கன்னா, கோடான கோடி ஜீன்கள் ஒன்று சேரும். அந்த ஜீன்கள் ஒண்ணு சேர்ந்த உடனே அதுல இருந்து உருவாவதுதான் ஒரே ஒரு குரோமோசோம். ஒரு குரோமோசோம், புரியுதுங்களா? அந்த ஒரு குரோமோசோம் இருக்கு பாருங்க, அந்த ஒரு குரோமோசோம் நாற்பத்தி ஆறு குரோமோசோம்கள் ஒன்று சேர்ந்தால் ஒரு செல். எத்தனை? நாற்பத்தி ஆறு குரோமோசோம் ஒன்னு சேர்ந்தா ஒரு செல். கோடான கோடி செல்கள் ஒன்று சேர்ந்தால் திசு, திசுக்கள் ஒன்று சேர்ந்தால் தசை, தசை ஒன்று சேர்ந்தால் உறுப்பு, உறுப்பு ஒன்று சேர்ந்தால் மண்டலம், ஒன்று ஒன்று சேர்ந்தால் பருவுடல். இப்ப சொல்லுங்க, இறைநிலை, இறைத்துகள், விண், மூலகங்கள், மரபணு, குரோமோசோம், செல்கள், திசுக்கள், தசைகள், உறுப்புகள், மண்டலங்கள், மனிதன். ஆரம்பத்திலே இறைவனாக இருந்தது, இப்ப என்னவா இருக்குது? திருச்சிராப்பள்ளி அருவி திருக்கோயில மனிதனாக உட்கார்ந்திருக்கிறது. அப்ப இங்கிருந்து போலாமா? இப்போ இங்கிருந்து போலாமா? இப்போ மனிதன், மண்டலம், உறுப்புகள், தசைகள், திசுக்கள், செல்கள், அப்புறம் என்ன? குரோமோசோம்கள், மூலகங்கள், ஆகாஷ், இறைத்துகள், இறைநிலை. அங்க அதுதான் இது, இதுதான் அது. அப்ப நம்ம யாரு? நம்ம யாரு? இறைவன். இப்ப இறைவனுக்கு கொஞ்சம் பசி எடுக்குது, என்ன பண்ணலாம்? டீ சாப்பிட்டு வந்துடலாம். வாழ்க வளம். வந்தோடனே கண்டினியூ பண்ணலாம். வாழ்க வளமுடன்.
இப்ப நம்ம இப்படி போயிட்டு இருக்கிறோம் ரோட்ல, இந்த வீடு பாக்குறோம். இந்த வீடு என்ன சொல்றோம்? அழகா இருக்குன்னு சொல்றோமா? ரொம்ப அழகா இருக்கு, டிசைன் எலிவேஷன்லாம் நல்லா இருக்கு அப்படின்னு சொல்லி சொல்றோம். அப்ப அந்த வீட்டுக்கு மூலமா இருக்கிறது என்னலாங்க?
செங்கல். வீடு எப்படி வந்துச்சுங்க? செங்கல், சிமெண்ட், மணல், ஜல்லி எல்லாம் இருந்தாதான் வீடு வர முடியும். செங்கல் செங்கல் இல்லாம வீடு கட்ட முடியுமா? வெறும் மணல் ஜல்லி வச்சு கட்ட முடியுமா? இப்ப கான்கிரீட்ல கட்டுறாங்க, அது வேற விஷயம். கான்கிரீட்லயே கொண்டு வராங்க. அப்ப அந்த காலத்துல எப்படி கட்டினாங்கன்னா செங்கல்ல கட்டினாங்க. அப்ப அந்த வீட்டுக்கு உருவத்தை கொடுப்பது எது? செங்கல். அத மாதிரி இந்த உடலுக்கு ஒரு அமைப்பை கொடுப்பது எதுங்க? செல்கள் தான். நம்ம உடம்புல எவ்வளவு செல்கள் இருக்கு? நேத்து நம்ம பார்த்தோம், நேத்தே நம்ம சொன்னோம் ஆறாயிரம் கோடி செல்கள் இருக்கு. அதுல நாலாயிரத்தி ஐநூறு கோடி செல்கள் உடல் செல்கள், ஆயிரத்தி ஐநூறு கோடி செல்கள் மூளை செல்கள்னு நம்ம பார்த்தோம். இந்த ஆறாயிரம் கோடி செல்கள் தினம் உதிரும், திரும்ப என்ன பண்ணாங்க, புதுசா உற்பத்தி ஆகும், ரீஜெனரேட் பண்ணிட்டே இருக்கும். இந்த செல்கள் எப்படி உற்பத்தி ஆகுது? உண்ணும் உணவே உடலாக மாறுது அப்படின்னு சொல்லி சொல்றோம். இப்ப செல்கள் பாத்தீங்கன்னா பல வடிவங்கள்ல இருக்கு. கோள வடிவ செல்கள், நீள் வடிவ செல்கள், அருங்கோண வடிவ செல்கள், முக்கோண வடிவ செல்கள்ன்ட்டு நரம்பு செல்கள் அப்படின்னு பல வடிவத்துல அந்த செல்கள் அமைஞ்சிருக்கு. ஆனா அந்த செல்கள் இந்த உடம்ப கட்டுமானம் பண்ணுது. ஆனா அந்த செல்கள் எப்படி இருக்கு? ஒன்னோட ஒண்ணு விலகிதான் இருக்கு, இணையாம இருக்குது. இப்ப நம்ம உடம்பு எப்படி தெரியுமா இருக்குது? நம்ம உடம்ப எடுத்துட்டு போய் நம்ம என்ன பண்றோம், ரொம்ப ட்ரெஸ் எல்லாம் பண்ணிக்கிறோம், காடை அரை மணி நேரம் அதுக்கு டைம் செலவு பண்றோம். ஆனா அந்த சூக்கும உடல்னு சொல்லக்கூடிய உடலை நீங்க போய் பாத்தீங்கன்னா நம்ம உடம்பு பார்க்க நமக்கே அருவருப்பா இருக்கும், பிடிக்காது. ஏன்னா ஒரு செல்கள் பாத்தீங்கன்னா செல்லுன்னு எடுத்துக்கோன்னா வடம் வடதுருவம் தென் துருவமா பிரிந்துதான் இருக்குதுன்னு சொல்றாங்க. இணைவது இல்ல, செல்கள் ஒன்னோட ஒண்ணு தள்ளி இருக்குது. அந்த ரெண்டு செல்களையும் ஒரு ஒரு விஷயம் பிடித்து வைத்திருக்குது அப்படின்றாங்க. நம்ம உடம்பு எப்படி இருக்குன்னு ஒரு எடுத்துக்காட்டு சொல்றாங்கன்னா, நம்ம மாவு ஜல்லடை இருக்கா நம்ம வீட்டுல, ஜல்லடையோ இல்ல ஒரு நெட்லான் வலை இருக்குன்னு வச்சுக்கோங்க. கிட்ட வச்சு பாத்தீங்கன்னா என்ன தெரியும்? அதுல இருக்க துளைகள் தெரியும் இல்லையா நமக்கு. அதே ஒரு ஒரு பத்தடி தள்ளி எடுத்துட்டு போய் காமிக்கும் போது ஒரே மாதிரி தெரியுது இல்லைங்களா? அதே மாதிரிதான் நம்ம உடம்பு எப்படி இருக்குன்னா ஜல்லடை மாதிரி இருக்கு. அதான் சாமிஜி சொல்றாங்க, இரையாற்றல் என்ன பண்ணுதா நம்ம உடம்புல ஊடுருவி ஊடுருவி செல்லுதுன்றாங்க. பெனட்ரேட்டிவா இருக்கு, உள்ள இப்படி வந்து பின்னாடி போயிட்டு இருக்குது. ஒவ்வொரு நிமிஷமும் காந்த சக்தி உள்ள ஊடுருவி வந்துட்டு நம்ம உடம்பே ஜல்லடை மாதிரிதான் இருக்கு. பாக்கிறதுக்கு ஸ்கின் தொடர்ச்சியா தெரியுது, ஆனா ஸ்கின் எப்படி இருக்குதுங்க? கண்டினியூட்டியா இல்ல, தள்ளி தள்ளி செல்களால கோர்வையாக இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அப்போ ஒரு ஒரு செல்லுன்னு எடுத்துக்கிட்டோம்னா அந்த செல்களுக்குள்ள என்ன இருக்குங்க? உயிர் துகள்கள் இருக்கு, நிறைய உயிர் துகள்கள் இருக்கு. ஒரு செல்லுன்னு பார்த்தோம்னா அதுல நிறைய உயிர் துகள்கள் இருக்கு. அந்த பல கோடி உயிர் துகள்கள் சேர்ந்தது ஒரு செல். ஒரு உயிர் துகள்களை எடுத்து பாத்தீங்கன்னா அந்த ஒரு உயிர் துகள்களுக்குள்ள என்ன இருக்குன்னு சொல்றாங்கன்னா பல கோடி இறை துகள்கள் இருக்கு, பல இறை துகள்கள் இருக்கு. இது கொஞ்சம் சயின்ஸ் மாதிரி இருக்க பாக்குது. பல இறை துகள்கள் கொத்து ஒரு உயிர் துகள், ஒரு உயிர் துகள்களை கொத்தாது இயங்கி செயல்படும் போது ஒரு செல்லு.
பல செல்கள் ஒன்று கூடும்போது ஒரு திசு, திசுன்னு சொல்லக்கூடியது. பல திசுக்கள் ஒன்றிணைந்துதான் என்னதுங்க ஒரு உறுப்பு. பல உறுப்புகள் ஒன்று சேர்ந்தது ஒரு மண்டலம். இப்ப காற்று மண்டலம்னா நுரையீரல், நுரையீரல் இருந்தது, ஃபுட் பைப் எல்லாம் நம்ம இந்த சுவாச குழாயெல்லாம் சேர்ந்தது. அப்போ ஒரு உறுப்பு, பல மண்டலங்கள் சேர்ந்துதான் என்னவா இருக்குதுங்க, இந்த பரு உடலா மாறி இருக்குது. அப்ப பரு உடல் என்பது பாத்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் இறை துகள், இறை துகள்ல இருந்து உயிர் துகள், உயிர் துகள்கள் கொத்து இயக்கம் செல்கள், செல்களோட கொத்து இயக்கம் திசுக்கள், திசுக்கள் ஒன்று சேர்ந்தது ஒரு உறுப்பு, பல உறுப்புகள் சேர்ந்தது மண்டலம், மண்டலங்கள் சேர்ந்தது காற்று மண்டலம், ஜீரண மண்டலம், சுவாச மண்டலம், இது உணவு மண்டலம் எல்லாம் சேர்ந்ததுதான் என்ன, ரத்த ஓட்ட மண்டலம் எல்லாம் சேர்ந்ததுதான் ஒரு மனிதனாக இன்னைக்கு என்ன பண்றோம், முன்னாடி உட்கார்ந்து பே- கேட்டுட்டு இருக்கிறீங்க, முன்னாடி உட்கார்ந்து நின்னுட்டு பேசிட்டு இருக்கிறோம். பிசிக்கல் பாடின்றாங்க. இப்ப பருவுடல் என்பது இத்தனை விஷயங்கள் சேர்ந்தது. அந்த பருவுடல் எப்படி உற்பத்தி ஆகுதுன்னா, அந்த அந்த அம்மா அப்பாவோட கரு இணையும் போது பஞ்சபூதங்கள் சரி விகிதாச்சாரத்துல இருக்கணும்னு சொல்றாங்க. சரியான விகிதாச்சாரத்துல சாமிஜி சொல்லியிருப்பாங்க. சரியான விகிதாச்சாரத்துல இருந்தா என்ன பண்ண முடியும், அங்க ஒரு உயிர் உருவாகும். ஒண்ணுல ஒரு பர்சன்ட் பாயிண்ட் பர்சன்ட் ஏற்றத்தாழ்வுதான் கூட என்ன பண்ணாதுங்க, அங்க உயிர் உருவாகவே உருவாகாது. அப்ப பஞ்சபூதங்கள் சரி விகிதாசாரத்துல வரும்போது இணைந்து அந்த உயிர் உருவாகுது. அப்படியேதான் சாமிஜி பனித்துளி போல் அளவான நாதவிந்தின் பரிணாமம் பல அவயங்களாகி தனித்தியங்கும்னு சொன்னாங்க. ஒவ்வொருத்தரும் தனித்தனி கேரக்டர்ஸ், ஒவ்வொருத்தருக்கும் தனித்தனியான அமைப்புகள் இருக்குது. அந்த பஞ்சபூதங்கள் ஒன்று சேர்ந்து உயிர் உருவாகுது. உயிர் உருவாகும் போது என்ன ஆகுது, நம்ம அம்மா அப்பா கிட்ட இருக்கிற எல்லாமே டிரான்ஸ்பர் ஆயிடுது. பதிவுகளை நம்ம பார்த்தோம். அதனால டாக்டர் கிட்ட போனோம்னு என்ன சொல்றாங்க, இந்த ப்ராப்ளம் இருக்கே உங்களுக்கு, உங்க பரம்பரையில யாருக்காவது இருக்குதா? நமக்கு தெரிஞ்சு ரெண்டு தலைமுறை இல்லைன்னா கூட மூணாவது தலைமுறையில இருந்தா என்ன பண்ணுங்க, கண்டிப்பா முன்னாடி இல்லாம நமக்கு எதுவும் வராது. அப்ப அந்த பருவுடல் என்பது செல்களுடைய அமைப்பாக இருக்கிறது. அந்த செல்கள் தான் இந்த உடம்ப கட்டுமானம் பண்ணுது. அதற்கெல்லாம் நம்ம என்ன செய்யணும், நல்ல ஆரோக்கியமான நம்ம உணவை எடுக்கணும். ஏன்னா உணவே தான் நம்மள யாரு சோற்றால் எடுத்த பிண்டம்னு சொல்லுவாங்க பழமொழியை. இப்போ உணவே தான் உடலாக மாறி இருக்கிறது. அந்த செல்கள் ஆரோக்கியமா இருக்கணும்னா நம்ம என்ன பண்ணணும், நல்ல ஆரோக்கியமான உணவை நம்ம எடுக்கணும். இந்த செல்களை வளமாக வைத்துக் கொள்ளணும். உதிர்ந்த செல்களை திரும்ப உற்பத்தி பண்ணக்கூடிய அளவுக்கு நேற்று பார்த்த மாதிரி கோவப்பட்டு இருக்கிற செல்களை என்ன பண்ணக்கூடாது, அழித்து கொள்ளக்கூடாது. நம்ம சொன்ன பெரிய கொலைக்காரங்களே நம்ம தான் அப்படின்ட்டு. அதனால கோவப்படுறவங்களுக்கு என்ன ஆகுது, சீக்கிரம் முகத்துல சுருக்கம். சாமியார் தான் சினம் தவிர்த்தல் கொடுத்த முகத்துல சுருக்கம் வருது, சீக்கிரம் முதுமை வருது. ஏன்னா அங்க செல்கள் என்ன போச்சு, கோவப்பட்டு நம்ம பொசுக்கி பொசுக்கி வெளியில தள்ளிடுறோம். அப்ப எங்க இருந்து போதுமான செல்கள் இருக்காது. அப்ப அதனால முகத்துல நமக்கு சுருக்கங்கள்லாம் வருது அப்படின்னு சொல்லி சொல்றோம். இப்ப இந்த பருவுடலை பற்றிய கொஞ்சம் டெப்தா நம்ம பார்க்க இருக்கிறோம். சரிங்களா? இப்ப இது அவுட்லைன் கொடுத்துருக்கோம், பருவுடல்னா என்னன்னு. இதுல சயின்டிபிக்கான சில விஷயங்களை இப்ப நம்ம பார்க்கலாம். வாழ்க.
ரைட், ஓகே, வாழ்க வளமுடன். இப்போ பருவுடல்னா என்ன அப்படிங்கிறத இப்ப நம்ம பார்த்தோம். ஒரு அவுட்லைன் நம்ம இப்ப வந்து ஒண்ணு பார்த்தோம். இப்போ இந்த அவுட்லைன்ல என்ன சொன்னோம்? நம்ம பருவுடல் என்பது செல்களால் ஆனது அப்படின்னு சொன்னோம். அந்த செல்கள் வந்து ஒன்று சேரும் பொழுது திசுக்களாக மாறி, திசுக்கள் ஒன்று சேர்ந்து என்ன ஆகுது? தசைகளாக மாறி, தசைகள் ஒன்று சேர்ந்து உறுப்புகளாக மாறி, உறுப்புகள் ஒன்று சேர்ந்து மண்டலங்களாக மாறி, மண்டலங்கள் ஒன்று சேர்ந்து ஒரு பருவுடலாக இங்கு அமர்ந்திருக்கிறது, பிசிக்கல் பாடி. அப்ப அடிப்படை செல்லுன்னு பார்த்தோம். செல்லுக்கு முன்னாடி என்ன வரணும் நம்ம? செல்லுக்கு முன்னாடி இறைத்துகளா? அது எப்படி? சரி, முதல்ல யாரு? முதல் முதல்ல யாரு இந்த உலகத்துக்கு? இறைவன், இறை நிலை, இறைவன். இப்படிதானே சொல்லணும். பக்தி மார்க்கத்துல இறைவன் சொல்லுவாங்க, ஞான மார்க்கத்துல இறை நிலை, நிலை அவ்வளவுதான், ஃபார்ம்லெஸ். அது ஒரு நிலையில் இருக்கு, அவ்வளவுதான், ஃபார்ம்லெஸ். அப்போ அந்த இடத்துல என்ன இருக்கிறது அப்படின்னு கேட்டீங்கன்னா, அந்த இடத்துல ஒரு பிரஷர் கிரியேட் ஆகுது. அந்த இடத்துல அப்சல்யூட் ஸ்பேஸ்ல இன்னைக்கு சயின்ஸ் மதத்தான் சொல்லுது. அந்த இடத்துல பிரஷர் கிரியேட் ஆகும் பொழுது அந்த பிரஷர்லயும் என்ன பண்ணுது? தன்னைத்தானே வந்து இறுக்கிக் கொள்கிறது, தன்னைத்தானே விடுத்துக் கொள்கிறது. அப்போ சுருங்கி விரிகிறது. அப்படி பண்ணும் பொழுது அந்த பிரஷர்ல இருந்து அது என்ன ஆகுதுன்னா பஸ்ட் ஆகுது. அதுல இருந்து அது பஸ்ட் ஆகும்போது அதுல இருந்து வெளியில வருது என்னது? காட் பார்ட்டிகல்ஸ். அதைத்தான் இறை துகள் அப்படின்னு சொல்றோம். அந்த ஒவ்வொரு காட் பார்ட்டிகல்ஸ்குள்ளேயும் என்ன இருக்குன்னு கேட்டீங்கன்னா வந்து பியூரிஃபைடு மேக்னெட் இருக்கு, தூய்மையான காந்தம் இருக்கிறது அதுக்குள்ள. அதுதான் தூய காந்தம் அப்படின்னு சொல்றோம். இறைவன் இறை துகள்களாக மாறுகிறார். இந்த துகள்கள் காந்தம் என்ன பண்ணும்? ஒரு காந்தம் இன்னொரு காந்தத்தோட என்ன பண்ணும்? அப்படியே கூட்டு வைக்கும். அந்த காந்தங்கள் ஒன்று சேர்ந்து கூடும் பொழுது அதிலிருந்து உருவாகிறது எதுன்னு கேட்டீங்கன்னா அதுதான் வந்து ஆகாஷ் என்று சொல்லப்படுகின்ற விண். இப்ப எங்க வந்திருக்காரு? இறைவன், இறை துகள், என்ன வந்திருக்காரு இப்போ? விண். இந்த விண் என்பது the number of Akash, அது பேஸ்ட் ஆன் the calculation. ஒன்றுக்கும் மேற்பட்ட விண்கள் ஒன்று சேரும் பொழுது அதுதான் என்னவா மாறுது? எலிமெண்ட்ஸாக மாறுகிறது, மூலகங்களாக மாறுகிறது. அப்ப அந்த மூலகம் சொல்லும் பொழுது இப்ப இங்கதான் விஞ்ஞானமும் மெய்ஞானமும் பிரியும். இப்ப எங்க வந்திருக்கணுமோ? இறைவன், இறைத்துகள், விண், மூலகங்கள். இந்த மூலகம் வந்த உடனே மெய்ஞானம் என்ன சொல்கிறதுன்னு கேட்டீங்கன்னா நேரா வந்து பஞ்சபூதங்கள். அதுக்கப்புறம் மூலகத்திலிருந்து நிலம், நீர், நெருப்பு, காற்று, ஆகாயம். இந்த ஆகாயத்தினுடைய மொத்த நாலு கூட்டுதான் இந்த நிலம், நீர், நெருப்பு, காற்று. அதுதான் வந்து நம்ம உடலில நிலமாக உடலும், நீராக ரத்தமும், நெருப்பாக வெப்பமும், காற்றாக சுவாசமும், விண் என்று அந்த விண்ணு தான் வந்து உயிராகவும் நம்ம உடம்புக்குள்ள இருக்கிறது. இது வந்து யோகம் சொல்கிறது.
நம்ம விஞ்ஞானத்தையும் பார்க்கணும். இப்ப விஞ்ஞானம் பிரியும் அந்த இடத்துல. அந்த ஒவ்வொரு மூலகத்துக்கு உள்ளேயும், இந்த பிரபஞ்சத்துல ஒவ்வொரு மூலகத்துக்குள்ளேயும் there are four types of acids, அமிலங்கள் அதுக்குள்ள இருக்கிறது. அந்த மூலகத்துல அடினைன், தைமின், சைடோசின், குவானின் என்று சொல்லப்படுகின்ற நான்கு வகையான மூலகங்கள் அந்த அந்த அமிலங்கள் அந்த மூலகத்துக்குள்ள இருக்கு. இந்த நான்கு வகையான அமிலங்களினுடைய சேர்ந்த கூட்டு கலவைக்கு பேரு தான் என்னது? டிஎன்ஏ, மரபணு. அதுதான் மரபணு. இப்ப நம்ம எங்க இருக்கோம் இப்போ? இறைவன், இறைத்துகள், விண், மூலகங்கள், என்னவா இருக்கும்? மரபணு வந்துட்டோம். இப்போ மரபணு தான் ஜீன் சொல்றோம் நம்ம இப்போ. அப்போ அந்த ஜீன் என்ன ஆகும்னு கேட்டீங்கன்னா, கோடான கோடி ஜீன்கள் ஒன்று சேரும். அந்த ஜீன்கள் ஒண்ணு சேர்ந்த உடனே அதுல இருந்து உருவாவதுதான் ஒரே ஒரு குரோமோசோம். ஒரு குரோமோசோம், புரியுதுங்களா? அந்த ஒரு குரோமோசோம் இருக்கு பாருங்க, அந்த ஒரு குரோமோசோம் நாற்பத்தி ஆறு குரோமோசோம்கள் ஒன்று சேர்ந்தால் ஒரு செல். எத்தனை? நாற்பத்தி ஆறு குரோமோசோம் ஒன்னு சேர்ந்தா ஒரு செல். கோடான கோடி செல்கள் ஒன்று சேர்ந்தால் திசு, திசுக்கள் ஒன்று சேர்ந்தால் தசை, தசை ஒன்று சேர்ந்தால் உறுப்பு, உறுப்பு ஒன்று சேர்ந்தால் மண்டலம், ஒன்று ஒன்று சேர்ந்தால் பருவுடல். இப்ப சொல்லுங்க, இறைநிலை, இறைத்துகள், விண், மூலகங்கள், மரபணு, குரோமோசோம், செல்கள், திசுக்கள், தசைகள், உறுப்புகள், மண்டலங்கள், மனிதன். ஆரம்பத்திலே இறைவனாக இருந்தது, இப்ப என்னவா இருக்குது? திருச்சிராப்பள்ளி அருவி திருக்கோயில மனிதனாக உட்கார்ந்து இருக்கிறது. அப்ப இங்கிருந்து போலாமா? இப்போ இங்கிருந்து போலாமா? இப்போ மனிதன், மண்டலம், உறுப்புகள், தசைகள், திசுக்கள், செல்கள், அப்புறம் என்ன? குரோமோசோம்கள், மூலகங்கள், ஆகாஷ், இறைத்துகள், இறைநிலை. அங்க அதுதான் இது, இதுதான் அது. அப்ப நம்ம யாரு? நம்ம யாரு? இறைவன். இப்ப இறைவனுக்கு கொஞ்சம் பசி எடுக்குது, என்ன பண்ணலாம்? டீ சாப்பிட்டு வந்துடலாம். வாழ்க வளம். வந்தோடனே கண்டினியூ பண்ணலாம். வாழ்க வளமுடன்.